கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஐயோ எப்படி இருந்த கார்த்தியை இப்படி ஆக்கிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கீதா இருக்காங்க இல்லையா, அவங்க தீபாவை ஆக்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அபிராமியை பார்க்குற மாதிரி தான் சீன் வச்சுருக்காங்க. கார்த்தி வந்துட்டு தீபா வந்துட்டா அப்படின்னு சொல்ல அதை கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மைதிலி மீனாட்சிக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க முடியல. மீனாட்சி வந்துட்டு தீபா நீ நல்லா இருக்கல தீபா, உனக்கு எதுவும் ஆகலையில, உன்னை பார்க்காம அத்தை ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, நீ வந்தால் தான் அத்தை சரியாவாங்கன்னு சொல்லிட்டாங்க, நீ வருவியா இல்லையான்னு சொல்லிட்டு பதட்டத்திலே இருந்தோம். கார்த்தி நீ கிடச்சிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே நிம்மதி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இவங்க வேற இது யாருன்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கீதா மனசுலேயே நினச்சிக்கிட்டு சரி சரி நான் போய் அம்மாவை போய் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்லிட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க. அங்கே வந்துட்டு அபிராமி அவங்க படுத்திருக்காங்க. தீபா இங்கே வாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, போங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி சொன்னதும் கீதா வந்துட்டு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அவன் கையை கொடுமா அப்படின்ற மாதிரி சொல்ல கீதா வந்துட்டு கை கொடுக்குறாங்க. உன்னை பார்த்ததுக்கப்புறம் தான் மனசே நிம்மதியாக இருக்குது, உனக்கு ஏதோ அடிபட்டுருச்சுன்னு சொன்னானேம்மா, இப்போ எப்படி இருக்குது? உன்னை அந்த ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, அதை நினைக்கும் போது தான் எனக்கு வந்துட்டு வேதனை தாங்க முடியல, பரவாயில்ல இப்போ நீ நல்லபடியாக இருக்கேல அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல, பக்கத்தில் இருக்கிற நர்ஸு சொல்கிறாங்க, டாக்டர் இப்போ தான் பிபி எல்லாமே வந்துட்டு நார்மலாக இருக்குது, இனி உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் அபிராமி அம்மாவோட மருந்தே இங்கே வந்துருச்சுல, இனிமேல் இவங்களுக்கு என்ன ஆக போகுது, அதெல்லாம் நல்லா தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபாவோட பார்த்துக்கோமா நல்லா இருக்கேல அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் நல்லா இருக்கேன் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு தீபா சொல்லிடுறாங்க. அந்த தீபா எப்படி அத்தை சொல்லுங்க அத்தை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாசமாக பேசுவாங்க. இவங்க ரொம்ப ஃபார்மலாக வந்துட்டு பேசிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வர வச்சுறாங்க. வீட்டில் வந்து இறங்குறாங்க ஸ்ட்ரைட்டாக. கார்த்தி வந்துட்டு வீட்டை காமிக்கிறாங்க, வாங்க உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, கீதா சொல்கிறாங்க இதுதான் உங்களோட வீடா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போக, நல்லா தான் இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே ஸ்விம்மிங் ஃபுல்லாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க, ஸ்விம்மிங் ஃபுல்லாக அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, அதெல்லாம் இல்லையா, சரி சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு கப் காஃபி கிடைக்குமா? இப்போ என்னப்பா பார்த்துட்டு இருக்க, போய் எடுத்துகிட்டு வா, என்ன காப்பி போட தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி முறைச்ச மணிக்கே பார்த்துட்டு இருக்க, என்ன நினைக்கிறேன்னு புரியுது, என்ன இவ்வளோ பேசுகிற, நீயே போய் காஃபி போட்டுக்கலாம்ல அப்படின்னு தானே நினைக்கிற, பட் எனக்கெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு செட் ஆகாது, நான் கிச்சன் சைடு கூட போனது கிடையாது, எனக்கு இந்த காப்பி கூப்பியெல்லாம் வந்துட்டு போடலாம் தெரியாது, நல்லா போட்டு வச்சா குடிக்க தெரியும் அவ்வளோதான், போப்பா போய் எடுத்துகிட்டு வா காப்பி, ரொம்ப தலைவலின்னு தானே கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிட, எப்படியாவது இந்த இடத்துல நம்ம ப்ராப்ளம் சரியாகிற வரைக்கும் டேரா போட்டுறணும், அப்போ தான் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும், இந்த இடம் தான் நமக்கு சேஃப் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் கீதா யோசித்துக்கிட்டே அங்கே இருக்கிற ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ போல் கார்த்தி வந்துட்டு காஃபி போடுறதுக்காக போயிடுறாங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு. அப்போ தீபாவோட அம்மா அப்பா வந்துட்டு உள்ளே வர்றாங்க. கீதாவை பார்த்ததுமே தீபா தான் நினச்சிக்கிறாங்க. அவங்க அம்மா ஓடி வந்துட்டு, தீபா உனக்கு ஒன்றும் இல்லைல்லடி, ஐயோ உனக்கு மட்டும் ஏன்டி இப்படிலாம் கஷ்டம்லாம் நடக்குது, ஐயோ அப்பாயா அப்படின்னு சொல்லிட்டு தலையில் எதில் அடிச்சுட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணி பேச, ஐயோ யார் நீங்கள், தள்ளிடுங்க, என்ன இப்படி நான்சென்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கீதா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஓவராக பேச ஆரம்பிச்சிட, என்ன இது ஜானகி, இவ நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா நம்ம தீபா மாதிரியே தெரியலையே, ஒரு மாதிரி வந்துட்டு ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போன மாதிரி இருக்கா, என்ன நம்மளை தொட்டு கூட பேச விட மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு கார்த்தி வந்துடுறாங்க. ஐயோ ஒரு நிமிஷம் தானே நகண்டே, அதுங்களே ஏழரை இழுத்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு வந்து, அது ஒன்றும் இல்லை சார், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு வந்துட்டு தலையில் அடிபட்டிருக்கல, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரம் சரியாயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கீதாவுக்கு தெரியாது இல்லையா இது தீபாவோட அம்மா அப்பான்னு, அதனால் அவங்க பேசிட்டு ஒரு மாதிரி யோசனை பண்ணிக்கே நின்றுட்டு இருக்க கார்த்தி வந்துட்டு இந்தாங்க இந்த காஃபியை குடிங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு கொடுக்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. எனக்கு தெரிஞ்சு கீதா வந்துட்டு ஐஸ்வர்யாவை மட்டும் இல்லை, கார்த்தி அபிராமியின் குடும்பத்தில் உள்ளவங்கன்னு எல்லாரையுமே வச்சு செய்ய போகிறாங்கன்னு தெரியுது. அவங்க பேசுகிறதெல்லாம் வச்சு சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க.